அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ இம்மா அம்மா ஆ ஆடு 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 இ இலை இ இலை இ இலை இ ஈசல் இ ச இல் ஈசல் உ உரல் உ ற இல் உரல் உ ஊஞ்சல் உ இ ங் ச இல் ஊஞ்சல் எ எலி எலி ஐ ஐ ஏனி ஏனி ஐ ஐராவதம் ஐரா வம் ஐராவதம் ஓ ஓட்டகம் ஓ இட்ட க இம் ஒட்டகம் ஓ ஓடம் ஓ ட இம் ஓடம் ஔவையார் ஔ வை யா இர் எகுவால் ஏ இக் கு வா இல் எவாள் நன்றி குழந்தைகளே